Hi, this is Vijay. Welcome to bullsstreet. ரொம்ப மலிவான விலைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான பங்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு காஃபி டிஃபன் சாப்பிட்ற அளவு கூட இல்லை, அதுக்கும் குறைவான விலையில் இந்த ஸ்டாக் அடைஞ்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் இன்னும் நல்ல ப்ரைஸ்க்கு வருன்ற மாதிரி தெரியுது. இந்த ஸ்டாக்கில் வந்து எஸ்ஐபி மாறவோ லம்சமாவோ இல்லை இப்படியே பீரியடிக்கலாவோ இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வந்தோம்னா பெரிய அளவில் முதலீட்டு பெருக்கிறன்ற மாதிரி தெரியுது. அது என்ன ஸ்டாக்கு என்ன ஏதுங்கிற இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறேன் வியூவர்ஸ்க்காகவும். சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அப்படியே லட்சங்கள் ஆகுது. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிட்டு இருக்கமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் இருந்தால் போதும், இதை ஒரு துருப்பு சீட்டாக வச்சுக்கிட்டு இதை வச்சுட்டே லைஃப்பில் செட்டில் ஆக முயற்சி பண்ண முடியுமா, நாமளும் மற்றவங்க மாதிரி ஒரு 2 BHK 3 BHK வீடு வாசல் வாங்கி செட்டில் ஆக முடியுமா நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். ஸோ லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 1000 1500 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10Kன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டால் 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி வந்துட மாட்டோம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லுவேன். இந்த first highlight, the working capital itself very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே இங்கே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. அதாவது லட்சங்களை பிடிக்க லட்சங்கள் தேவையில்லை, ஆயிரங்களே சில ஆயிரங்களே போதுமானதுங்கிறது இதோட எளிமையான டிசைனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது, அதில் டைம்லி ட்ரேடிங்கை பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் ஏன் இந்த லாக்டவுன் காலகட்டத்தில் இருந்த அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வமாக திரும்ப வருது. ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷனை ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fines option is really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் பார்த்துட்டு எங்களுக்கு இது பெருசாக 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 வேணும், இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவு போய் தொடராங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய capital, பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். ஆனால் இங்கே பணத்தை விட ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நிதானமான ஸ்லோவான ப்ராசஸ். மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஒவ்வொரு நாளும் ஓடி போய் ஆர்டர் போடணும் அப்படிங்கிற அர்ஜு அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட டிசைனு. ஸோ இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோவை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கி ஒரு மெல்லிதான நகர்வு முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணுமா, என்ன அவசரம் அப்படிலாம் சில பேர் யோசிக்கிறேன். But there is a ground reality always இந்த மார்க்கெட். ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்சவொடனே நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ண முடியல, மொபைல் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போக முடியல, இல்லை பிஸ்னஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, இல்லை ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, இல்லை நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு மேட்ச் ஆகாமல் இருக்குது. அப்படிலாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிக்க ஏதாவது வழி இருக்கான்னு யோசித்து பார்த்து டிசைன் பண்ணது தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ட்ரேடிங்கே கிடையாது. 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் ஒரு சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸை வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதான். இது ஏறும்போது வித்து ப்ராஃபிட் பார்க்க வேண்டியதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட முகப்பில் நிறைய மெனு பார்ஸ் இருக்கும். அதில் போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போதைக்கு எது வேண்டாம், பின்னாடி பெருசாக பார்த்துக்கலாம்னு நினச்சா சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப பொருத்தமாக இருக்கலாம். அல்லது மாதம் மாதம் ஒரு சேலரி மாதிரி லம்பாக ஏதாச்சும் நம்ம எய்ம் பண்ணணும், அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு நினச்சா இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ஒருவேளை பொருத்தமாக இருக்கலாம். ஸோ ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ரெண்டுமே நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு ஸ்டாக் வந்து நல்ல ப்ரைஸுக்கு வந்து கீழே வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. அது என்னென்ன இந்த KFC தெரியுமில்ல, KFC, அந்த KFCயை நடத்திட்டு இருக்கிற இந்த தேவ்யானி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஒரு ஸ்டாக் தான். தேவ்யானி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற ஸ்டாக் தான். ஸோ இந்த ஸ்டாக் வந்து நான் கடைசியாக பார்த்த ஆன்கோயிங் ப்ரைஸ் வந்து 170 பார்த்தேன். இந்த வீடியோ எடிட் ஆகி அப்லோட் ஆகி வரும்போது ப்ரைஸ் லைட்டாக மாறிக்கலாம். லெட்டஸ்ஸே 170 அப்படிங்கிறது ஒரு ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்குக்கு வந்து செட்பேக் ரொம்ப இருக்குது. ஏன் செட்பேக் ரொம்ப இருக்குன்னு பார்த்தா, கடந்த ஒரு வருடத்துக்கு ஒரு இதில் ரிசல்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க கிட்டத்தட்ட 49 Crores, 49 கோடி அளவுக்கு நஷ்டத்தை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான். ஸோ முத முறையாக வந்து நம்ம பாட்சா படத்தில் ரஜினி மாதிரி பேசணும்னா, ஸோ இந்தியன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வந்து சாப்பிடாம அந்த செத்து போயிடுவோம், சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், விதவிதமாக ரசித்து சாப்பிடுவோம், ருசித்து சாப்பிடுவோம், அப்படிப்பட்ட ஆட்கள் நாம. ஆனால் அப்போ வந்து KFC மாதிரி ஒரு கம்பெனி வந்து நஷ்டத்தை சம்பாதிக்குது அப்படின்னா ஏதோ எக்கானமியில் வந்து ஏதோ ஸ்லோ டவுன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இன்னொரு தொடர்பில்லாத இன்னொரு தகவல் வந்து பெங்களூரில் வந்து 49 பப்பை வந்து மூடிட்டாங்க. ஸோ ரெண்டல் எக்ஸ்பென்ஸ் அதிகமாகுது, பிஸ்னஸ் இல்லை, அதுக்கு இதுக்கு தொடர்பு இல்லை. பட் அங்கே அப்படி நடக்குது. அந்த மாதிரியான ஒரு கல்ச்சரில் இருக்கவங்க வந்து அந்த இது மூடப்படுது, KFC வந்து லாஸ் ஆகுது.
அப்போ என்ன புரியுதுன்னு பார்த்தோம்னா, ஏதோ வந்து பீப்புள் ஸ்பெண்டிங்கில் வந்து ஏதோ ஸ்லோ டவுன் ஆகுது, அது இருந்துட்டு போடு, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். சோஷியல் அவேர்னஸ் பற்றி நம்ம பேச போகிறதில்ல. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த ஸ்டாக்கை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சொல்லுவேன் இல்லையா, நாட்டில் இருந்து நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு, என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த 170 அப்படிங்கிற ப்ரைஸ்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து கம் டவுன் கீழே வந்தால் எது வரைக்கும் வரலாம் அப்படின்னு. ஸோ என்னுடைய ஒரு வைல்டு மேன் கணிப்பின்படி இந்த ஸ்டாக் மே ரீச் 142, டவுன் சைடில் 142 வரலாம். அதுக்கும் கீழே வந்து 137 கீழே போச்சுன்னா இந்த ஸ்டாக் பிகம்ஸ் வெரி வீக். அந்த இண்டஸ்ட்ரியில் ஏதோ தப்பு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அலர்ட் ஆகிறோம். ஆனால் இந்த ஸ்டாக்கை வந்து இப்போ இருக்க ப்ரைஸ்லையோ அதில் இன்னும் கம் டவுன் ஆகிற ப்ரைஸையோ இன்னும் ஒரு 142 அந்த ரேஞ்சிலையோ அதில் அதுக்கும் கீழேயோ வாங்கினோம்னா எஸ்ஐபி மாதிரி வாங்கி சேர்த்துக்கிட்டே வரலாம். ஏன்னா ரெண்டு மூணு விஷயங்களை வந்து நாட்டில் அழிக்கவே முடியாது. ஒன்று சினிமா பார்க்குறது, ரெண்டாவது மெடிசின்ஸு ஃபார்மசி, மூணாவது சாப்பாடு. ஸோ இதை அழிக்கவே முடியாது. அப்போ இந்த இண்டஸ்ட்ரி வந்து நிச்சயமாக திரைவாய் மேலே, இப்போ ஏதோ லாஸ்ட்டில் இருக்குது, நிச்சயம் திரைவாய் மேலே வரும்னு புரியுது. அப்போ இந்த ஸ்டாக் வந்து மேலே போகலாங்கிற மாதிரி தெரியுது. அப்போ இந்த ஸ்டாக்கை வந்து என்ன செய்யலான்னு பார்த்தா, so this is not a negative. So அப்படி தான் நம்ம பார்க்கணும். இது வந்து அட்வர்ஸாக அந்த ஸ்டாக் போகுதுன்னு பார்க்கக்கூடாது. இந்த ஸ்டாக் நெகட்டிவாக போகுது, ரிசல்ட் தப்பாகுது அப்படின்னா ஏதோ இருக்குது, அன்னைக்கு செய்யப்படும், அந்த இண்டஸ்ட்ரி பிக்கப் ஆகும். அப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து மேலே ஷூட் அப் ஆகும். அது மாதிரி தெரியுது. மற்ற ஃபுட் ஸ்டாக்லேயும் நம்ம எடுத்து ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கணும், இது ஏதோ நடக்குது அப்படின்னு நமக்கு புரியுது. அப்போ இந்த ஸ்டாக் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணலை, இதை வாங்க சொல்லலை. இந்த ஸ்டாக் வந்து உங்கள் விருப்பத்தின் பேரில் உங்களோட மார்க்கெட் வாட்சில் போட்டு வச்சு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினேன் எதுவுமே ரெக்கமெண்டேஷன் கிடையாது. எல்லாமே பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக நான் சேனலில் போடுறேன். ஸோ என்னென்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்கக்கூடிய புது பார்வையாளர், நியூ வியூவராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஃபார்வர்ட் பண்ணி விட்ருங்க. இந்த சேனலை பார்க்குற உங்களில் யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்ருங்க. தென் ஆல் செலக்ட் பண்ணிங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, திடீர்னு இன்ட்ராடேயில் வந்து ஒரு டேர்ன் அரௌண்ட் மார்க்கெட்டில் வரும்போதோ, இல்லை ஏதாவது நியூஸ் கிடைக்கும் போதோ, இல்லை வந்து ஒரு ஸ்டாக்கில் வந்து ஒரு பபுளோ ஒரு ஸ்பைக்கோ வரும்போது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ உடனே போட்டு விட்ருவேன். நீங்கள் இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணியிருந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், இந்த ஷார்ட்ஸ் வீடியோ பற்றி தெரிய வரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இப்போ கூட ஒரு முக்கியமான ஒரு ஷார்ட்ஸ் போட்டுட்டு தான் வந்திருக்கேன். இப்போ இந்த ட்ரேடிங்கை வந்து சரியாக நம்ம பண்ணுறதுக்கு, லோ ப்ரைஸில் பண்ணுறதுக்கு சரியான மொபைல் ஆப் வேணும். அதுக்கான டீட்டெயிலும்
வந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.